வணக்கம் இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு சரக்கு இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் நெல்லிக்காய் ஜூஸுடன் வெந்தய பொடி கலந்து குடிப்பதால் உடலினுள் ஏற்படும் அற்புதங்கள் இன்றைய தலைமுறையினர் தங்களது உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை கொண்டுள்ளனர் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பலரும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மற்றும் உடலுக்கு நல்ல கவசமாக இருக்கும் மூலிகை பொருட்களால் தயாரிக்கப்பட்ட பானங்களை அன்றாடம் குடித்து வருகின்றனர் அதில் கற்றாழி ஜூஸ் நெல்லிக்காய் ஜூஸ் போன்றவை குறிப்பிடத்தக்கவை இவற்றில் நெல்லிக்காய் ஜூஸுடன் வெந்தயப் பொடியை கலந்து குடித்து வந்தால் இன்னும் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் இந்த வீடியோவில் நெல்லிக்காய் வெந்தயப் பொடி கலந்து குடிப்பதால் உடலில் ஏற்படும் அற்புதங்கள் குறித்து தான் ஜூஸ் தயாரிக்கும் முறை ஒரு டீஸ்பூன் வெந்தய பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் உடன் சேர்த்து கலந்து தினமும் காலையில் உணவு புண்பதற்கு முன் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும் நன்மை ஒன்று இந்த பானத்தில் விட்டமின் சி அதிகம் உள்ளது இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் சக்தியை கொண்டதால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த பானத்தை குடித்து வந்தால் சர்க்கரை நோயின் குறைக்கலாம் நன்மை எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த பானத்தை குடிப்பது மிகவும் நல்லது ஏனெனில் இந்த ஜூஸ் உடலில் புரோட்டீனை உறிஞ்சும் அளவை அதிகரிப்பதால் உடலின் மெட்டபாலிச அளவு அதிகரித்து உடல் எடை குறைய உதவி புரியும் நன்மை மூன்று இந்த பானத்தில் விட்டமின்களும் ஆன்டி ஆக்சிடெண்ட்களும் உள்ளது இவை இதய தசைகளின் வலிமையை அதிகரித்து இதய நோய்களின் தாக்கத்தை தடுக்கும் நன்மை நான்கு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால் அடிக்கடி நோய் கூடும் ஆனால் இந்த பானத்தில் உள்ள விட்டமின் சி உடல் செல்களுக்கு ஊட்டமளித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும் நன்மை ஐந்து நெல்லிக்காய் வெந்தை ஜூஸில் உள்ள விட்டமின் சி பித்தப்பை மற்றும் கல்லீரலின் கொலஸ்ட்ரால் இருக்கமடைவதை குறைத்து பித்தக்கர்களின் உருவாக்கத்தை தடுக்கும் நன்மை ஆறு வாய் மற்றும் வயிற்று அல்சல் உள்ளவர்கள் இந்த ஜூஸை தொடர்ந்து குடித்து வந்தால் உன் விரைவில் குணமாகிவிடும் நன்மை ஏழு இந்த பானத்தில் உள்ள பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் பார்வை நரம்புகளுக்கு ஊட்டமளித்து பார்வை கோளாறை நீக்கி கண் பார்வையை மேம்படுத்தும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்